ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம நரிப்பயிறு கடையல் செய்ய போகிறோம். இன்றைக்கி பச்சைப்பயிறு கடையல் எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடு தான். இது வந்து நரிப்பயிறு. இது வந்து ஒரு சிலது பாருங்கள், இந்த வறுபடாமல் இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் நாங்கள் வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அந்த காட்டில் விளையிறது எல்லாமே இந்த மாதிரி வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க இப்படி தான் வச்சுப்போம். அதனால் இதை எடுத்து நம்ம நரிப்பயிறு எப்படி மிக்சியில் உடச்சிட்டு புடச்சிட்டு நம்ம ரெடி பண்ணோமோ அதே மாதிரி தான் அதை புடச்சிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு புடச்சிட்டு வந்து காட்டுறேன். இதை வந்து நம்ம பருப்பு எப்படி வேக வைப்போமோ அதே மெத்தடில் வேக வச்சு தான் செய்ய போகிறோம். கடையும் போது காட்டுறேன் நான். இதை வந்து நான் இப்போ இதை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு இதுதான் வேணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயம் எப்பயும் பருப்பில் போடுறதுக்கு என்னென்ன எடுப்போமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, இதை ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். பச்சை பயிர் வந்து குத்து செடி மாதிரி உயர உயரமாக செடி வரும், அதுலேருந்து காய் பறித்து அடிப்பாங்க. இது வந்து கொடி வகை. இது வந்து எல்லா காயும் ரெடியான வாட்டி தான் நம்ம எல்லாம் டோட்டலாக அந்த கொடியெல்லாம் பிடுங்கிட்டு வந்து கொள்ளு எப்படி அடிக்கிறோமோ அதே மாதிரி தான் இதையும் அடித்து எடுப்பாங்க. வாங்க, இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன், உடச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குறை குறைப்பாக உடச்சோம்னா இந்த மாதிரி பருப்பு வரும். இதை நம்ம முறம் போட்டு புடச்சிட்டு இந்த பருப்பு மட்டும் எடுத்துக்கலாம். அந்த தவிடு வந்து நம்ம மாட்டுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதை புடச்சிட்டு வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி இதை வைக்கும்போது காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக அந்த மாடு குடிக்கிற தாளிலேயே புடச்சி விட்டுட்டோம். இந்த மாதிரி நமக்கு பருப்பு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் புடச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சுத்தமாக பருப்பு கிடச்சிருச்சு. 1 2 இந்த மாதிரி உடையாமல் தான் வரும், அது எதுவும் இல்லை. நம்ம இதையே வாஷ் பண்ணி நம்ம பருப்பு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட நரிப்பயிறு பருப்பை வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். எல்லாமே கல் இல்லாமல் அரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து கல் இருக்கும், ஏன்னா வில்லேஜ் சைடு விளையிறதுனால. இதே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணி விற்பாங்க. இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கரெக்டாக நம்ம பருப்புக்கு எப்படி போடுவோமோ அதே மாதிரி போட்டோம்னா போதும். இதை வந்து இப்போ நம்ம அடுப்பில் பற்ற வச்சு நம்ம இதை வச்சு வேக வச்சுக்கலாம். நாம் இந்த பருப்பில் போடுறதுக்கு பாருங்கள், 5 பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 உரிச்சு வச்சுருக்கிறேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸோட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்குதுல்ல அது 4 தக்காளி போட்டிருக்கிறேன். இது எல்லாமே நம்ம இந்த பருப்பில் சேர்த்துடலாம். இப்போ இதில் பூண்டு வெங்காயம் தக்காளி இதை சேர்த்துட்டோம். நம்ம இதை விசில் மூடி விட்டுட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டுக்கலாம். நம்மளோட பருப்பு 4 விசில் விட்டாச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையானது சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி கொஞ்சமாக வச்சுருக்குறோம். ஏன்னா இந்த குழம்பு புளிக்காமல் இருக்கிறதுக்கு இது சேர்க்கணும். இதை கரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு வந்து ஜீரகம் 1/2 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மிளகாய் வந்து ஒரு 5 மிளகாய் எடுத்துருக்குறோம். 3 பல் பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் 5 கட் பண்ணி வச்சுருக்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். 2 பச்சை மிளகாய் வந்து பிளந்து விட்டு வச்சுருக்குறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். இதை நம்ம புளியை கரைச்சிட்டு நம்ம பருப்பு கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாம்.
இதுக்கு வந்து இதெல்லாம் போடலைன்னா கூட கட்டாயம் இந்த புளியும் இது தாளிப்புக்கு கட்டாயம் வேணும். இந்த பொருள் போடலைன்னா நல்லா இருக்காது. ஜீரகம் முக்கியமாக போட்டே ஆகணும். இந்த குழம்புக்கு ஜீரகம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஜீரகம், பூண்டு, இந்த மிளகாய் இந்த வணக்கி போட்டால் தான் அந்த குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப முக்கியம். நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் இது இந்த குழம்புங்களுக்கு கடையல் குழம்புக்கு தேவையில்லை, அது போடணுன்னு அவசியம் இல்லை. சிலர் போட்டும் செய்வாங்க, இருந்தாலும் இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மூணு பொருள் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் நமக்கு வேணும். வாங்க, இது பருப்பு கடைஞ்சிட்டு தாளிக்கும் போது காட்டுறேன். இந்த மாதிரி கடையல் குழம்பெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் கடைய முடியும். ரொம்ப நைஸாக நம்ம பருப்பு சாம்பார் கடையிற மாதிரி, துவரம் பருப்பு கடையிற மாதிரியெல்லாம் கடைய முடியாது. அதனால் இது இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம கடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம இதில் புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் அவங்கவுங்க பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நான் இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுக்கு எண்ணெய் கம்மியாக இருந்தாலுமே இந்த கடையல் குழம்பு நல்லா தான் இருக்கும். எண்ணெய் நல்லா கொதிக்கிட்டோம், நம்ம தாளிப்பு போடலாம். சூடாயிருச்சு, நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவக்கட்டும். பூண்டு இந்த மாதிரி செவந்த பின்னாடி தான் நம்ம ஜீரகம் சேர்க்கணும். ஜீரகம் வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா போட்டதும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பிளந்து விட்டு வச்சுருக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் போட்டோம்னா இது வறுபட்டு பூண்டு நல்லா செவக்காது. அதனால தான் பின்னாடி போடுறோம். நல்லா செவந்துருச்சு. நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கடையில் குழம்பு வைக்கும்போது எப்பயுமே இந்த மாதிரி தாளிப்பு வந்து இந்த மாதிரி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. வந்து அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பை ஊற்றிக்கலாம்.
பெருங்காயம் போடுறதுக்கு மறந்துட்டோம், இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இந்த நரிப்பயிறு வந்து எல்லா ஹெல்த் மிக்ஸ்லேயும் வரும். இதை மிக்ஸ் பண்ணி தான் அரைப்பாங்க. அந்த அளவுக்கு சத்தான ஒரு பொருள் இது. நீங்களும் ஒரு டைமு கிடச்சிச்சின்னா நீங்களும் இதை மாதிரி வச்சு பாருங்கள். இப்போல்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் இது அதிகம் கிடைக்குது. நம்ம ஊர் சைடெல்லாம் கொஞ்சம் விளையிறது குறைஞ்சிருச்சு. வாங்கி நீங்களும் இது மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். இந்த குழம்பு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை போடணுன்னு தேவையில்லை, இருந்தாலும் இது ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணும் அப்படிங்கிறதுனால அதையும் இப்போ எல்லா குழம்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே சேர்த்துக்கிறாங்க. அதனால் நம்மளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஆப்ஷனல் தான் இது. நம்ம குழம்பு நல்லா கொதிக்கட்டும்னு நம்ம இறக்கிக்கலாம். நான் செஞ்ச இந்த நரிப்பயிறு குழம்பு கடையில் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கலாம்.